ஹலோ எவ்ரி ஒன், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சங்க கால பெண்பாற் புலவர்களில் சிலரை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க பேர் கொடுத்துருக்குறாங்க, என்ன பேர்லாம் பார்க்கலாம். ஔவையார், மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக்குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணனையார், காக்கைப்பாடினியார், வெள்ளை வீதியார், காவர் வெ சாரி வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, நப்பசலையார் நப்பசலையார் இவங்கெல்லாம் வந்து சங்ககால பெண்பாற் புலவர்களில் சிலர். இப்போ நம்ம வந்து முத் முத்துலட்சுமி பெண்மை புரட்சிக்காக இது போராடினவங்களை பற்றி பார்க்குறோம். முத்துலட்சுமி இவங்க தான் வந்து தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். முதல் தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னா முத்துலட்சுமி அவங்க. முத்துலட்சுமி அவங்க அவங்களுடைய வருடம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வரைக்கும். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் யாருன்னா முத்துலட்சுமி அவங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணினாலும் முத்துலட்சுமி. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், இதெல்லாம் இது பண்ண இதுக்காக போராடினவங்க முத்துலட்சுமி அவங்க. அடையாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஔவை இல்லம் ஔவை இல்லம் என்னது இவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை நிறுவினார். அடையாற்றில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஔவை இல்லம் இது பண்ண கட்டினது யாருன்னா முத்துலட்சுமி அவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினவங்க நிறுவினார். எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. முத்துலட்சுமி அவங்கள பற்றி, முத்துலட்சுமி அந்த பெண் பற்றி இன்றைக்கி பா இப்போ பார்த்தாச்சு. அவங்க வந்து பெண்மை இதில் வந்து புரட்சி புரட்சி பெண்மையின் புரட்சி. நெக்ஸ்ட்டு வந்து மூவலூர் ராமாமிர்தம். மூவலூர் மாம் ராமாமிர்தம் அவங்க இவங்க எது எதுனா பெண்மை துணிவு. துணிவுக்கு வந்து யார்? மூவலூர் ராமாமிர்தம். புரட்சிக்கு வந்து முத்துலட்சுமி அவங்க. இவங்களுடைய வருஷம் பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவங்க வந்து தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர், தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றார். இவங்க வந்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேறதுக்கு துணை நின்றிருக்காங்க. எட்டாம் வகுப்பு வரை பிடி படித்த இளம் பெண்களின் திருமண உதவித்தொகையை இவர் தான் பேரில் தான் வழங்கி வருகிறது. திருமண உதவித்தொகையை கொடுக்குறாங்களா, அது வந்து யாருடைய பேர்னா மூவலூர் ராமாமிர்தம். முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு எதுனா ஹண்டர் குழு தான். பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது வந்து ஹண்டர். எந்த வருஷம்னா ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஹண்டர் ஹண்டர் குழு. நெக்ஸ்ட்டு வந்து பண்டித ராமாபாய். பண்டித ராமாபாய் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க வந்து பெண்மை உயர்வு, புரட்சிக்கு முத்துலட்சுமி அவங்க, துணிவுக்கு வந்து மூவலூர் ராமாமிர்தம், பண்டித ராமாபாய் வந்து உயர்வுக்கு. இவங்களுடைய வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இவங்க வந்து சமூக தன்னார்வலர். யார்? பண்டித ராமாபாய். இவங்க தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதர் ஆகியவர். தடைகளை மீறி கல்வி கற்று பண்டித பண்டிதர் ஆகியவர். பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் யாருன்னா பெண்களின் பண்டித ராமாபாய் அவர்கள் பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர். நெக்ஸ்ட் வந்து ஐடா சோஃபியா ஸ்கடர். ஐடா சோஃபியா ஸ்கடர் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மூன்று இது பா மூன்று பேரை பற்றி பார்த்தாச்சு. இப்போ ஐடா சோஃபியா ஸ்கடர் இவங்களுடைய வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. வேலூரில் இலவச மருத்துவத்தை நிறுவனங்க யாருன்னா இவங்க தான். நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் நோபல் பரிசு வாங்கின பெருமைக்குரியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. ரெண்டாயிரத்தி பதினாலில் நோபல் பரிசு வாங்கின பெருமைக்குரியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கிய வீர வீர சிறுமி யாருன்னா மலாலா. மலாலா என்ற வயது சிறுமி தான் எனது இப்போ பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க. வயசு எத்தனை? பன்னிரெண்டு. அது அதற்கு அவங்களுக்கு என்ன பரிசு கொடுத்துருக்காங்க? நோபல் பரிசு பெற்றிருக்காங்க மலாலா என்ற சிறுமி. எந்த நாட்டில்னா பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டும் என்று. நெக்ஸ்ட் வந்து சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் பூலே அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இவங்க வந்து பெண்மை அறிவு அறிவுக்கு யாருன்னா சாவித்ரிபாய் பூலே. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொ தொண்ணூற்றி ஏழு வருஷம் அவங்களுக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் வந்து பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். பெண்களுக்கென த தொடங்கப்பட்ட பள்ளியிலேருந்து ஆசிரியர் பணி முதல் பெண் ஆசிரியர்னா சாவித்ரிபாய் அவங்க தான். நாட்டின் முதல் பெண் ஆசிரியர்னாலே சாவித்ரிபாய் அவங்க தான். நெக்ஸ்ட் ஈவேரா அவங்க வந்து ஈவேரா அவங்க பேர் வந்து நாகம்மை இலவச கல்வி. சிவகாமி அம்மையார் அதில் வந்து எந்த உதவித்தொகைன்னா உதவித்தொகை கிடைக்குன்னா கல்வி திருமண உதவித்தொகை ஈவே சிவகாமி அம்மையார் அவங்க இதில். மகளிர் கல்வி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு கோத்தாரி கல்விக்குழு. ம சாரதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குழந்தை திருமண தடை சட்டம் சாரதா. இதெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க? நிறுவியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. நான் நீலாம்பிகை அம்மையார் பற்றி பார்க்க போகிறோம். இவங்க யாருன்னா மறைமலையடிகளின் மகள். மறைமலையடிகளின் மகள் தான் நீலாம்பிகை. தனித்தமிழ் பற்றுடையவர். தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண் முப்பெண் மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் மூவர் நூல்கள். இந்த நூல்கள்லாம் இவங்க எழுதியிருக்காங்க. என்னதுன்னா தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, மூ முப்பெண் முப்பெண் மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர். எல்லாம் நூல்கள்லாம் யார் எழுதுனா நீலாம்பிகை அம்மையார் அவங்க. நெக்ஸ்ட்டு ஈத ராஜேஸ்வரி அம்மையார். ஈத ராஜேஸ்வரி அம்மையார் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியர் பணியாற்றிய யாருன்னா ஈ ஈத ராஜேஸ்வரி அம்மையார். தமிழ் இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கினார். சூரியன், பரமாணு புராணம் ஆகிய நூல்களை எழுதினார். யாருன்னா சூரியன், பரமாணு பரமாணு புராணம் ஆகிய நூல்களை எழுதியவர் யாருன்னா ஈத ராஜேஸ்வரி அம்மையார் அவங்க.
நெக்ஸ்ட்டு சிறுபஞ்ச மூலம். ஐந்து சிறிய வேர்கள் சிறுபஞ்ச மூலம். என்னன்னு பார்த்தா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை சிறுவழுதுணை சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதெல்லாம் என்னது? சிறுபஞ்சம் மூல சிறுபஞ்ச மூலம். அதனுடைய ஆசிரியர்னா காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்க மாக்கையானாரின் மாணாக்கர் தான் யாருன்னா காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்கையார் மாக்கையானாரின் மாணாக்கர் தான் யாருன்னா கா காரியாசான். காரியாசனுடைய காரினா இயற்பெயர், ஆசான்னா தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர் தான் ஆசான் அவங்களுக்கு. நீங்கள் இதில் இருந்து இது எந்த வயதில் யார் இதை பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். பத்து வயதில் சொற்பொழிவு ஆற்றியவர் யாருன்னா வள்ளலார். பதினோராவது வயதில் அரசவையில் கவிதை எழுதினவர் யாருன்னா பாரதியார். பதினைந்தாவது வயதில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு கவிதை எழுதியவர் யாருன்னா விக்டர் ஹியூகோ. பதினாறாவது வயதில் தந்தையின் போர்ப்படையில் யாருன்னா மாவீரன் அலெக்சாண்டர் அவங்க. தந்தையின் போர்ப்படையில் பணி இது விளை செய் சிறப்பாக விளங்கியவர் யாருன்னா மாவீரன் அலெக்சாண்டர் அவங்க. பதினேழாவது வயதில் கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவது குறித்து ஆராய்ந்து ஆராய்ந்தது யாருன்னா கலீலியோ. எந்த வயதில்? பதினேழாவது வயதில். நெக்ஸ்ட் ஐந்து ரூபாய் நாணயம் வெளியிட்டது எந்த அரசு அரசுனா நடுவண் அரசு. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி ஒன்பது. தமிழ்நாடு அரசு வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை எந்த ஆண்டு உருவாக்கினா ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு உருவாக்கியது. எதுனா தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை. வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் சொன்னவர் யாருன்னா பேரறிஞர் அண்ணா. இப்போ வீட்டிற்கோர் புத்தக சாலை அந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா நூலை எழுதியவர் பேரறிஞர் அண்ணா. தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுவர் யாருன்னா அறிஞர் அண்ணா தான். இது பெண் தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுகிறார் எழுத்தாளர் இவர். இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னா தான் பே பேரறிஞர் அண்ணா தான். இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னா அண்ணா தான். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எதுனா ச சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் வந்து சரஸ்வதி மகால் நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம். எங்கன்னா சென்னை எழும்பூரில் இருக்குது. கன்னிமாரா நூலகம் வந்து சென்னை எழும்பூரில். இங்கே தான் அதிக உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது வந்து இந்த நூலகத்தில் தான். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுனா திருவனந்தபுரத்தில் நடுவண் நூலகம் தான் எனது முதல் பொது நூலகம். இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எங்கன்னா திருவனந்தபுரத்தில் நடுவண் நூலகம். நடுவண் நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது எதுனா America library of Congre Congress. America library of Congress. உலகிலே மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது எது எந்த இதுக்குன்னா அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் இது. Thanks all. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks all. இயல் ஐந்து பார்த்தாச்சு. ஒன்பதாம் வகுப்பில் உள்ள தமிழ் இயல் ஐந்து முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் ஆறு வரும். நான் ரெஃபர் பண்ண பண்ண போட்டுட்ருக்கேன். இதில் இருந்து கண்டிப்பாக கொஷின் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. All the best. Thanks all.